அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு, அதுவும் உலகத்துல இந்தியாவில் ஒரு நாள் முன்னதாகவே வெளிவந்திருக்கிற Bad Boys Bad Boys Ride or Die. அதுதான் அந்த படத்தோட subtitle. Bad Boys title Ride or Die. அது வந்து பேட் பாய்ஸ் சீரீஸ்ல நான்காவது பாகம். பேட் பாய்ஸ் அந்த சீரீஸ்ல பேட் பாய்ஸ் ஃபார் லைஃப் ரெண்டாயிரத்தி இருபதுல வெளிவந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த அதோட தொடர்ச்சியா ஒரு போலீஸ் அதிரடி நகைச்சுவை படமான பேட் பாய்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலயே பேட் பாய்ஸ் டூக்கு முன்னாடி பேட் பாய்ஸ் வந்தது. பேட் பாய்ஸ் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அதுக்கப்புறம் படத்திற்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணுல பேட் பாய்ஸ் டூக்கு வழிவகுத்தது. இப்போ இந்த புகழ்பெற்ற பட வரிசையில முதல் ரெண்டு படங்களை மைக்கேல் பே அவர் தான் இயக்கியிருந்தாரு. ஆனா மூணாவது அப்புறம் நாலாவது இப்ப நம்ம பார்க்குற இந்த Bad Boys Ride or Die படத்தை வந்து இயக்கியிருந்தது வந்து மூணாவது பாகத்தையும் சரி, இப்ப இந்த நாலாவது பாகத்தையும் அடில் அண்ட் பிலால் ரெண்டு பேரும் இணைந்து இயக்கியிருக்கிறாங்க. இந்த நாலாவது படத்தையும் அதே இரட்டையர்கள் தான், மூணாவது பாகத்தை இயக்குன அதே அடில் பிலால் தான் இயக்கியிருக்கிறாங்க. நாலு மடங்கு ஏற்கனவே இருந்த சீரீஸை விடலாம், ஏற்கனவே இருந்த பாகத்தை விடலாம் அதிரடி சண்டை கூடவே நகைச்சுவை. Will Smith ஹீரோன்னா அப்புறம் நகைச்சுவைக்கு கேட்கணுமா என்ன, மிரட்டி இருக்கிறாப்புல. நாலு மடங்கு அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு உண்மையா சிறப்பா இருந்ததுங்க. ஒரு நாள் ஜூன் ஆறு இன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ். ஆனால் நம்ம வந்து ஜூன் அஞ்சு அன்னைக்கே நமக்கு ஸ்பெஷல் ஷோ ப்ரெஸ் ஷோ போட்டு காமிச்சாங்க. உண்மையா வேற லெவல் படம். Will Smith அப்படின்னோடனே காலையிலேருந்து ரெண்டு தமிழ் படங்கள் பார்த்தாலும் சோர்வு அடையாம அந்த படத்துக்கு உட்காந்துட்டேன். உலக சினிமா ரசிகர்களோட விருப்பத்திற்கேற்ப பேட் பாய்ஸ் அவங்களோட ட்ரேட்மார்க் எப்போதுமே இந்த படம். நேற்று கூட பாத்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் சீனே மியாமி, அம அமெரிக்காவில் உள்ள மியாமி கடற்கரை, அந்த மியாமி சிட்டி, அதை சுத்தி தான் அந்த படம் ஆரம்பிக்குது. வேற லெவல்ல ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டு, ஹெலிகாப்டர் வருகை. வந்து இறங்கினோடனே ஒருத்தன்ட்ட இருபது மில்லியன் டாலரை கேட்டு அவன்கிட்ட இருந்து அது டிரான்ஸ்ஃபர் ஆனோடனே அவனை கொல்றது. இந்த காட்சியெல்லாம் உண்மையா அதகலமான அட்டகாசமான ஆக்ஷன், அதே மாதிரி நகைச்சுவை எல்லாமே சிறப்பா இருக்குது. ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தோட மியாமியோட மிக சிறந்த டிடெக்டிவ்ஸ் இம்முறை துரத்தப்படுகின்றனர். அதான் நம்ம Will Smith, Mike Lowrey, Mark Burnett, அவர் தான் மார்டின் லாரன்ஸ். Will ஸ்மித்தும் மார்டின் லாரன்ஸும் தான் இந்த படத்தோட ரெட்டை நாயர்கள். அதுல வந்து மார்டின் லாரன்ஸ் வந்து ஓப்பனிங் பண்ற காமெடிலாம் இருக்கு பாருங்க. This is not your time அப்படின்னு நம்ம ஊர்ல இந்த யமக யமகாதக கதைகள்லாம் எடுத்தா யமனை காமிப்பாங்கல்ல, அதாவது சாவோட நுனிக்கு போயிட்டு இல்ல இல்ல உன்னை தூக்கம் வரல நான் அப்படின்னு திருப்பி அந்த மாதிரி ஒரு சீன்லாம் படத்துல இருக்குது. சாதாரணமா ஒரு ஆள் இவர் வந்து ஒரு ஹார்ட் கார்டியாக் அரெஸ்ட்ல விழுந்துருவாரு ஒரு பார்ட்டியில. அங்க இருந்து இவர் பாத்தீங்கன்னா சொர்க்கத்தை நோக்கி போற மாதிரி சீன்ஸ் காமிச்சு அங்க வந்து இல்ல இல்ல this is not your டைம்னு திருப்பி ஆரம்பிச்சுவாங்க. இவங்க இவரை வந்தவரை திருப்பி ஒரு பெரிய டவர்ல இருந்து கீழே குதிக்க பார்ப்பாரு. வில் ஸ்மித்துக்காக வந்து பண்ணி ரெண்டு பேரும் திருப்பி ஆஹ் இந்த கொள்ளை கூட்டத்தை ஆஹ் துரத்தி அடிக்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். என்ன பண்ணாங்க மார்டின் லாரன்ஸ், அது மாதிரி மியாமி காவல்துறைக்குள்ளார நடக்கிற ஊழலை கண்டுபிடிக்கிறதா இவங்க ரெண்டு பேரும் இறங்கி இருக்கிறாங்க. கேப்டன் கான்ராட் கவாட், மறைந்த கேப்டன், அவர் மறந்துட்டாரு. அதான் ஜோ பாண்டோலியானா, அவர் தான் இதுல நடிச்சிருக்கிறாப்புல. ருமேனியா மாஃபோ மாஃபியாவோட தொடர்புல இருக்கிறாரு அவரு. இதுல வில் ஸ்மித்துக்கு ஒரு பையன் வேற. அவன் எப்படி தனக்கு பையனானான்னு ஒரு கதையை சொல்றேன்னாரு, அது சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும் படத்துல. ஆனாலும் இந்த ரெண்டு துப்புரவு நிபுணர்களும் இவரோட பையனை சிறைக்குள்ளார இருந்து மீட்டு அந்த ருமேனிய மாஃபியாவோட தொடர்புள்ள அந்த கும்பலை எப்படி அழித்து ஒழிக்கிறாங்க, அதுக்கு இடையில போலீஸ் இவங்களை தப்பா பாக்குது, அதுல இருந்து எப்படி வெளியில வராங்க, எல்லாத்துக்கும் பிரமாதமான ஒரு விடை சொல்லியிருக்குது இந்த படம். உண்மையாவே will Smith ஆகட்டும், மார்டின் லாரன்ஸ் ஆகட்டும், அந்த மார்க்ஸ் கேரக்டர்ல வர்ற அவராகட்டும், மைக் கேரக்டர்ல வர்ற will Smith ஆகட்டும், இன்னும் இவங்க கூட நடிச்சிருக்கிற ஜோடியா, இன்னும் சைடு கேரக்டர், அந்த கேரக்டர், இந்த character, Vanessa Hudgens, Alexander Loading, Paula, Eric Dane, Lon Grifell, Jacob Scorpio, Melina Liburd, Tasha Smith, Steffi Hadis and Joe Pantoliano, இப்படி நிறைய ஹாலிவுட் நட்சத்திரங்கள் படம் முழுக்க பரவி விரவி கிடக்குறாங்க. பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. உண்மையா இந்த படத்தை வந்து அடில் அண்ட் பிலால் கொஞ்சம் கூட காமெடிக்கு பஞ்சம் வைக்காம அருமையா ஒரு சேசிங் சீன்லாம், அதுவும் ஃபிளைட் வந்து இந்த மாஃபியா தலைவனோட பில்டிங் உள்ளார, கடற்கரையை ஒட்டி இருக்கிற பில்டிங் உள்ளார பூரும் பாருங்க, அந்த சீன் ஆகட்டும், அப்புறம் முதலைகள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவன் வளர்க்குற முதலைகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இவங்க தப்பிக்கிற சீன்களாகட்டும், அப்புறம் இவங்க வீட்டுக்குள்ளார இவங்க குடும்பத்தினரை அவன் அரெஸ்ட் பண்ணி காலி பண்ண நினைக்கிற இடத்துல எப்படி உட்கார்ந்த இடத்துல அவங்க வந்து அவனுடைய வில்லனோட திட்டத்தை அழித்து ஒழிக்கிறாங்க வில் சுமித்தும் இந்த மார்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா வந்து வேற லெவல்ல இருக்குது. மார்டின் லாரன்ஸும் எப்படி ஒழிக்கிறாங்கிறலாம். மார்டின் லாரன்ஸுக்கு ஒரு பையன் இருப்பான், அவன் ஒரு பதினஞ்சு பேரை கொண்டுட்டு அசால்ட்டா வந்து நிப்பாப்புல. கிளைமாக்ஸ் முடிகிறப்போ அந்த பார்ட் ஃபைவ்க்கு ஒரு லீடு கொடுத்து அந்த பையன் வந்து நான் இந்த தந்தூரியை இங்க சமைச்சிக்கிறேன் அப்படின்ட்டு வருவாப்புல. ஏய் இதெல்லாம் பெரிய மனுஷங்க சமைக்கிறான்னு will Smith சொல்ல போவேன், ஓ அவன் பதினஞ்சு கொலைய ஒரே நேரத்துல பண்ணவன் அப்படின்னு சொல்லி மார்டின் லாரன்ஸ் சொல்லி அவன் சமைக்கிறதுக்கு வழி விட்டு காமெடியா படத்தை முடிக்கிறதுல ஆகட்டும். உண்மையாவே இந்த bad boys ride or die உண்மையா பாகம் நாலு, பேட் பாய்ஸ் பாகம் நாலு வந்து வேற லெவல்ல கவருது. படத்துக்கு டைட்டில் தான் பேட் பாய்ஸ், ஆனா இந்த ரெண்டு பாய்ஸும் குட் பாய்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு பிரமாதமான ஒர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. Will Smith and Martin அவங்களுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம், ரசிக்கலாம். படத்துல சில லிப்லாக் சீன்ஸும் இருக்குது. ஹாலிவுட் படங்கள்னாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே இருக்குது. பேட் பாய்ஸ் குட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் எல்லா மொழியிலும் ஐமாக்ஸ்ல சோனி நிறுவனம் தான் வெளியிட்டிருக்கு. சோனி பிக்சர்ஸ் என்டர்டைன்மெண்ட் தான். கண்டிப்பாக தவறாமல் பாருங்க. இந்தியர்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு நாள் முன்னதாகவே நம்ம ஊரில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க. பேட் பாய்ஸ் குட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.